கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கடந்த மூன்று மாதமும் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்தார். இந்த நான்காவது மாதத்தில் நாம் வந்திருக்கிறோம். எத்தனையோ சோதனைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் வந்த போதிலும் கர்த்தர் நம்மை கைவிடாதபடி அவருடைய சிறகுகளினால் மூடி மறைத்து நம்மளை பாதுகாத்திருக்கிறார். கடந்த மாதம் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நம்முடைய ஊழிய பகுதிகளில், குடும்பத்தில் தேவன் அற்புதங்கள், வல்லமையான காரியத்தை அவர் செய்தார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த மாதம் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் ரெண்டு ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தையில் இந்த வேத வசனத்தை கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். இந்த மாதம் கர்த்தர் இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் அற்புதத்தை செய்வார். உங்கள் ஒவ்வொரு குடும்பங்களிலும் அற்புதத்தை செய்வார். இவர்களுக்கு தண்ணீர் தேவையாக இருந்தது. அற்புதமாக கர்த்தர் தண்ணி வர வைத்தார். மழை சீசனும் கிடையாது, காற்று சீசனும் கிடையாது, பயங்கர வெயில் அடிக்குது. இப்போ தண்ணி தாகத்தில் துடிக்கிறாங்க. ஒரு தீர்க்கதரிசி தேடி போகிறாங்க. இப்போ அவர் சொல்கிறார், காற்றும் வராது, மழையும் வராது, ஆனால் நீங்கள் குடிக்கிறதுக்கும் உங்கள் ஆடு மாடுகள் குடிக்கிறதற்கும் உங்கள் மிருக ஜீவன்கள் குடிக்கிறதுக்கும் பள்ளங்களெல்லாம் தண்ணீரால் நிரப்பப்படும், கவலைப்படாதுங்க என்று சொல்லி அனுப்பி விடுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, கவலைப்படாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் கூட கர்த்தர் அற்புதத்தை செய்வார். உங்களுடைய வாழ்க்கையில் கூட நீ என்ன தேவையோக்காக ஜெபித்து கொண்டிருக்கீங்களோ அந்த தேவையை தேவன் நிச்சயமாக அற்புதமாக நிறைவேற்றுவார். அந்த வனாந்தர நேரத்தில் தம்முடைய ஜனங்களுக்கு தண்ணீர் கிடைக்குமா, மிருகங்களுக்கு தண்ணீர் கிடைக்குமா, எப்படி கிடைக்க போதும், எப்படி கிடைக்கும்? அவங்க தண்ணீர் கிடைக்கும்னு நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. தண்ணீர் கிடைக்கும்னு நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படி நினச்சி அவங்க வரல. இந்த தீர்க்கதரிசி என்ன சொல்கிறார்? ஒருவேளை யுத்தத்தை தொடர்ந்து செய்யலாமா, போங்க உங்களுக்கு வாய்க்குன்னு சொல்கிறாரா, அல்லது நீங்கள் திரும்பி போயிருங்க, உங்கள் தேசத்துக்கு திரும்பி போயிருங்க, அப்போ தான் நீங்கள் பிழைப்பீங்க அப்படின்னு சொல்கிறாரா? அந்த ஒரு தெய்வ வாக்கு கேட்பதற்காக தான் அவங்க வந்தாங்க.
ஆனால் தேவனுடைய வார்த்தை அற்புதமான ஒரு வார்த்தை வெளிப்படுது. அவன் நினச்சி பார்க்காத ஒரு வார்த்தை. அதே போல் இந்நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில் இது நடக்குமா, இந்த காரியம் நடக்குமா, எங்கே நடக்க போகுது? ஒருவேளை உங்களுக்கு வயசு தாண்டி இருக்கலாம், திருமண வயசு தாண்டி இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண வயசு தாண்டி இருக்கலாம். பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, கவலைப்படாதுங்க. இனி அவ்வளோதான், இந்த வாழ்க்கை இப்படியே தான் இருக்கும் என்று நீங்கள் கவலைப்படாதுங்க. நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அற்புதத்தை கர்த்தர் செய்வார். அது திடீர்னு செய்வார். இந்த மாதத்தில் நடக்கும். எனக்கா, எனக்கு ஒரு இப்படி ஒரு சம்பவமா, என்னுடைய பிள்ளைக்கு இப்படி ஒரு சம்பந்தமா, என்னுடைய தொழில் இப்படி ஒரு ஆசீர்வாதமா, நான் எப்படி கடன் அடைச்சேன் எனக்கு புரியலையே, எத்தனை லட்ச ரூபா இருந்துச்சு கடன், எப்படி அடைச்சேன், இப்படி சிந்திக்கத்தக்க விதமாக கர்த்தர் நம் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் குடும்பங்களிலும் ஊழிய பகுதிகளிலும் கர்த்தர் அற்புதம் செய்வார். இஸ்ரவேல் ஜனங்களுடைய மத்தியில் அவ்வளோ பெரிய ஒரு அற்புதம். மழை இல்லை, காற்று இல்லை, தண்ணீர் பள்ளங்களெல்லாம் நிரம்பி கிடக்குது. எப்படி மழை பெஞ்சா பள்ளங்களெல்லாம் தண்ணீரால் நிரம்பி கிடக்குமோ அதே போல் நிரம்பி கிடக்குது. நினச்சி பார்க்க முடியுமாங்க? அவ்வளோ ஒரு அற்புதம் ஆண்டவர் செய்தார். அந்த தேவன் இன்றும் ஜீவன் உள்ளவராக இருக்கிறார். இன்றும் அற்புதம் செய்யும்படியாக அவர் அங்கும் இங்கும் சுற்றி உலாவி கொண்டு வருகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, கவலைப்படாதுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வாருங்க. ஒன்றுக்கும் கவலைப்படாதுங்க. கர்த்தர் பெரிய காரியம் இந்த மாதத்தில் கர்த்தர் நீங்கள் ஆச்சரியப்படத்தக்க விதமாக பெரிய காரியத்தை செய்வதற்காக அவர் திட்டம் பண்ணியிருக்கிறார், பிளான் பண்ணியிருக்கிறார். அவருடைய திட்டத்தை யாராலும் தடுக்க முடியாது. கர்த்தர் செய்கிறத தடுப்பவன் யார்? கவலைப்படாதுங்க. கர்த்தர் நிச்சயமாக பெரிய காரியம் செய்வார். ஜெபிப்போம். சர்வ வல்லமுள்ள பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். நீ நல்லவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரையா. அப்பா, உம்முடைய பிரசன்னம் கடந்த மாதம் முழுவதும் எங்களோடு கூட இருந்தது. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதம் முழுவதும் கூட உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். எல்லா ஆபத்து விபத்துகளுக்கும் பிசாசுடைய கிரியைகளுக்கும் பொல்லாத வாதைகளுக்கும் வியாதிகளுக்கும் உம்முடைய பிள்ளைகளை விலக்கி காத்தரணும்.
என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்காதா என்று ஜெபத்தோடு ஜெபத்தோடு காத்து கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எப்படி நீர் வனாந்திரத்தில் காற்றும் இல்லாமல் மழையும் இல்லாமல் தண்ணீர் கொடுத்து அதிசயம் செய்தீரோ, அதே போல இந்நாட்களில் உங்களுடைய பிள்ளைகள் என்ன தேவைக்காக காத்து காத்து கொண்டிருக்கிறார்கள் உமக்கு தெரியும். அப்பா, அவருடைய தேவைகளை அறிந்து பல வருஷமா எத்தனை குடும்பங்களில் ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க. அவருடைய ஜெபத்தெல்லாம் கேட்டு ஒரு அற்புதத்தை செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த மாத கடைசியில் அநேகருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறாங்க. என்னுடைய வாழ்க்கையில் இது நடந்துச்சு, என்னுடைய வாழ்க்கையில் இது நடந்துச்சு என்று சொல்லத்தக்க விதமாக கர்த்தர் பெரிய காரியத்தை அப்பா நீ செய்ய போறீங்க. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உங்களுடைய நாம மகிமைப்படட்டும், கிருபை கூட இருக்கட்டும், ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனோட நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.